கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் கேட்பதன் மூலம் ஒரு வருடத்தில் வாசிப்பை முடிக்க இந்த சேனல் உதவுகிறது பிளீஸ் ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் இருபத்தி ஒன்று இவைகளுக்கு பின்பு எஸ்ரே ஆகிய நாபோத்துக்கு எஸ்ரே சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாவின் அரமனை அண்டையில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது ஆகாப் நாபாத்தோடு பேசி உன் தோட்டம் என் வீட்டிற்கு அடித்திருக்கிறபடியால் அதை கீரை கொள்ளையாக்கும்படி எனக்கு கொடு அதை பார்க்கிலும் நல்ல தோட்டத்தை அதற்கு பதிலாக உனக்கு தருவேன் அல்லது உனக்கு வேண்டுமானால் அதன் விலை கிரயமான பணத்தை தருவேன் என்றான் நாபோத் ஆகாபை நோக்கி நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக என்றான் இப்படி என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடேன் என்று எசரேயலன் ஆகிய நாபாத் தன்னோட சொன்ன வார்த்தைக்காக ஆகாப் சலிப்பும் சினமுமாய் தன் வீட்டிற்கு வந்து போஜனம் பண்ணாமல் தன் கட்டிலின் மேல் படுத்து தன் முகத்தை திருப்பிக் கொண்டிருந்தான் அப்பொழுது அவன் மனைவியாகிய செபேல் அவனிடத்தில் வந்து நீர் போஜனம் பண்ணாதபடிக்கு உம்முடைய மனம் சலிப்பாய் இருக்கிறது என்ன என்று அவனை கேட்டதற்கு அவன் அவளை பார்த்து நான் இஸ்ரேலன் ஆகிய நாபாத்தோட பேசி உன் திராட்சைத் தோட்டத்தை எனக்கு விலை கிரயமாய் கொடு அல்லது உனக்கு ராசியானால் அதற்கு பதிலாக வேறே தோட்டத்தை உனக்கு தருவேன் என்றேன் அதற்கு அவன் என் திராட்சை தோட்டத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னான் என்றான் அப்பொழுது அவன் மனைவியாக இசபேல் அவனை நோக்கி நீர் இப்போது இஸ்ரேலின் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிறவர் அல்லவா நீர் எழுந்து போஜனம் பண்ணி மனமகிழ்ச்சியாயிரும் இஸ்ரேலனாகிய நாபாத்தின் திராட்சை தோட்டத்தை நான் உமக்கு கொடுப்பேன் என்று சொன்னால் அவள் ஆகாபின் பெயரால் நிருபங்களை எழுதி அவன் முத்திரையை அவைகளுக்கு போட்டு அந்த நிருபங்களை நாபோத் இருக்கும் பட்டணத்தில் அவனுடைய குடியிருக்கிற மூப்பரிடத்துக்கும் பெரியோரிடத்துக்கும் அனுப்பினால் அந்த நிருபங்களில் அவள் எழுதினது என்னவென்றால் நீங்கள் உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்தின் முன் நிறுத்தி தேவனையும் ராஜாவையும் தூஷித்தாய் என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேளியாளின் மக்களாகிய இரண்டு பேரை அவனுக்கு எதிராக நிறுத்தி அவனை வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படி அவனை கல்லெறியுங்கள் என்று எழுதினாள் அவன் பட்டணத்திலே குடியிருக்கிற மூப்பரும் பெரியோரும் அவன் பட்டணத்து மனுஷர் எசபேல் தங்களுக்கு அனுப்பின நிறுவங்களில் எழுதி கட்டளையிட்டிருந்தபடியே செய்தார்கள் அவர்கள் உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்தின் முன்னே நிறுத்தினார்கள் அப்பொழுது பேலியாளின் மக்களாக இரண்டு பேர் வந்து அவனுக்கு எதிராக உட்கார்ந்து நாபோத் தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று ஜனத்திற்கு முன்பாக அவர் மேல் சாட்சி சொன்னார்கள் அதற்கு பின்பு அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் அவன் சாகும்படி அவனை கல்லறிந்து பிற்பாடு எசபேலுக்கு நாபோத் கல்லறியுண்டு செத்தான் என்று சொல்லி அனுப்பினார்கள் நாபோத் கல்லறியுண்டு செத்ததை எசபேல் கேட்டபோது ஆகாபை நோக்கி நீர் எழுந்திருந்து எசரே ஆகிய நாபோத் உமக்கு விலை கிரயமாய் கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன திராட்ச தோட்டத்தை சொந்தமாய் எடுத்துக் கொள்ளும் நாபோத் உயிரோடு இல்லை அவன் போனான் என்றால் நாபோத் செத்துப்போனதை ஆகாப் கேட்டபோது அவன் எசரையேலன் ஆகிய நாபோத்தின் தோட்டத்தை சொந்தமாய் எடுத்துக் கொள்ளும்படி எழுந்து போனான் கர்த்தருடைய வார்த்தை ஆகிய எலியாவுக்கு உண்டாயிற்று அவர் நீ எழுந்து சமாரியாவில் இருக்கிற இஸ்ரேலின் ராஜாவாகிய ஆகாபை சந்திக்கும்படி போ இதோ அவன் நாபோத்தின் திராட்சைத் தோட்டத்தை சொந்தமாக எடுத்துக்கொள்ள அங்கே போயிருக்கிறான் நீ அவனை பார்த்து நீ கொலை செய்ததும் எடுத்துக்கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார் நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார் அப்பொழுது ஆகாப் எலியாவை நோக்கி என் பகைஞனே என்னை கண்டுபிடித்தாயா என்றான் அதற்கு அவன் கண்டுபிடித்தேன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய நீ உன்னை விற்று போட்டாய் நான் உண்மையில் பொல்லாப்பு வரப்பண்ணி உன் சந்ததியை அழித்து போட்டு ஆகாபுக்கு சுவரில் நீர்விடும் ஒரு நாயாகில் விராதபடிக்கு இஸ்ரேவேலில் அடைபட்டவனையும் விடுபட்டவனையும் சங்கரித்து நீ எனக்கு கோபம் உண்டாக்கி இஸ்ரேவேலை பாவம் செய்ய பண்ணினது நிமித்தம் உன்னுடைய குடும்பத்தை நேபாத்தின் குமாரனாகிய எரோபயாமின் குடும்பத்துக்கும் அகியாவின் குமாரனாகிய பாஷாவின் குடும்பத்துக்கும் சமானமாக்குவேன் என்றார் என்று சொன்னான் எசபேலையும் குறித்து கர்த்தர் நாய்கள் எசபேலை இஸ்ரேலின் மதில் அருகே தின்னும் ஆகாவின் சந்ததியில் பட்டணத்திலே சாகிறவனை நாய்களும் வெளியிலே சாகிறவனை ஆகாய்த்து பறவைகளும் தின்னும் என்றார் தன் மனைவியாக எசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபைப் போல ஒருவனும் இல்லை கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னின்று துரத்திவிட்ட எமோரியர் செய்தபடியெல்லாம் அவன் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி மகா அருவருப்பாய் நடந்து கொண்டான் ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்துக் கொண்டு உபவாசம் பண்ணி இரட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான் அப்பொழுது கர்த்துடைய வார்த்தை திஸ்பியனாகி எலியாவுக்கு உண்டாயிற்று அவர் ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார் ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் இருபத்தி இரண்டு சீரியருக்கும் இஸ்ரேவேலருக்கும் மூன்று வருஷம் யுத்தம் இல்லாமல் இருந்தது மூன்றாம் வருஷத்திலே யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் இஸ்ரேவேலின் ராஜாவின் இடத்திற்கு போயிருக்கும் போது இஸ்ரேலின் ராஜா தன் ஊழியக்காரரை நோக்கி கீழயாத்தில் உள்ள ராமோத் நம்முடையதென்று அறியீர்களா நாம் அதை சீரியா ராஜாவின் கையிலிருந்து பிடித்துக் கொள்ளாமல் சும்மா இருப்பானேன் என்று சொல்லி யோசபாத்தை நோக்கி கீழயாத்தில் உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண என்னோட கூட வருகிறீரா என்று கேட்டான் யோசபாத் இஸ்ரேவேலின் ராஜாவை நோக்கி நான் தான் நீர் என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள் என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான் பின்னும் யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு விசாரித்து அறியும் என்றான் அப்பொழுது இஸ்ரேவேலின் ராஜா ஏறக்குறைய நானூறு தீர்க்க தரிசிகளை கூடிவரச் செய்து நான் உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண போகலாமா போகலாகாதா என்று அவர்களை கேட்டதற்கு அவர்கள் போம் ஆண்டவர் ராஜாவின் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றார்கள் பின்பு யோசபாத் நாம் விசாரித்து அறிகிறதற்கு இவர்களே அல்லாமல் கர்த்தருடைய தீர்க்க தரிசி வேறே யாராகிலும் இங்கே இல்லையா என்று கேட்டான் அப்பொழுது இஸ்ரேவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிகிறதற்கு இம்லாவின் குமாரனாகிய மிகாயா என்னும் இன்னும் ஒருவன் இருக்கிறான் ஆனாலும் நான் அவனை பகைக்கிறேன் அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்றான் அதற்கு யோசபாத் ராஜாவே அப்படி சொல்ல வேண்டாம் என்றான் அப்பொழுது இஸ்ரேவேலின் ராஜா பிரதானிகளில் ஒருவனை கூப்பிட்டு இம்லாவின் குமாரனாகிய மிகாயாவை சீக்கிரமாய் அழைத்துவா என்றான் இஸ்ரேவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஆகிய யோசபாத்தும் சமாரியாவின் ஒலிமுக வாசலுக்கு முன் விசாலத்திலே ராஜவஸ்திரம் தரித்துக் கொண்டவர்களாய் அவர் அவர் தம் தம் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தார்கள் சகல தீர்க்க தரிசிகளும் அவர்களுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் கேனானாவின் குமாரநாயை சிதேக்கியா தனக்கு இருப்பு கொம்புகளை உண்டாக்கி இவைகளால் நீர் சீரியரை முட்டி நீர்மூலமாக்கி போடுவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான் சகல தீர்க்க தரிசிகளும் அதற்கு இசைவாக தீர்க்க தரிசனம் சொல்லி கீழயாத்தில் உள்ள ராமோத்துக்கு போம் உமக்கு வாய்க்கும் கர்த்தர் அதை ராஜாவின் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றார்கள் மிகாவை அழைக்கப் போன ஆள் அவனுடன் பேசி இதோ தீர்க்க தரிசிகளுடைய வார்த்தைகள் ஏக வாக்காய் ராஜாவுக்கு நன்மையாயிருக்கிறது உம்முடைய வார்த்தையும் அவர்களில் ஒருவர் வார்த்தையைப் போல இருக்கும்படி நன்மையாக சொல்லும் என்றான் அதற்கு மிகாயா கர்த்தர் என்னிடத்தில் சொல்வதையே சொல்லுவேன் என்று கர்த்துடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அவன் ராஜாவினிடத்தில் வந்தபோது ராஜா அவனை பார்த்து மிகாயாவே நாங்கள் கீழ யாத்திருள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண போகலாமா போகலாகாதா என்று கேட்டான் அதற்கு அவன் போம் உமக்கு வாய்க்கும் கர்த்தர் அதை ராஜாவின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான் ராஜா அவனை பார்த்து நீ கர்த்தருடைய நாமத்திலே உண்மையை அல்லாமல் வேறொன்றையும் என்னிடத்தில் சொல்லாதபடிக்கு நான் எத்தனை தரம் உன்னை ஆணை இடுவிக்க வேண்டும் என்று சொன்னான் அப்பொழுது அவன் இஸ்ரவேலர் எல்லாரும் மேய்பன் இல்லாத ஆடுகளைப் போல மலைகளிலே சிதறப்பட்டதைக் கண்டேன் அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு எஜமான் இல்லை அவரவர் தம் தம் வீட்டிற்கு சமாதானத்தோடே திரும்ப கடவர்கள் என்றார் என்று சொன்னான் அப்பொழுது இஸ்ரேவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி இவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்று நான் உம்மோடே சொல்லவில்லையா என்றான் அப்பொழுது அவன் சொன்னது கர்த்தருடைய வார்த்தையை கேளும் கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீட்டிருக்கிறதையும் பரமசேனையெல்லாம் அவரிடம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதையும் கண்டேன் அப்பொழுது கர்த்தர் ஆகா போய் கீழயாத்தில் உள்ள ராமோத்தில் விழும்படிக்கு அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் சொன்னார்கள் அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது எதினால் என்று கர்த்தர் அதை கேட்டார் அப்பொழுது அது நான் போய் அவனுடைய தீர்க்க தரிசிகள் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாய் இருப்பேன் என்றது அதற்கு அவர் நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்க பண்ணுவாய் பொய் அப்படி ஆதலால் கர்த்தர் பொய்யின் ஆவியை இந்த உம்முடைய தீர்க்க தரிசிகளாயி இவர்கள் எல்லாருடைய வாயிலும் கட்டளையிட்டார் கர்த்தர் உம்மை குறித்து தீமையாக சொன்னார் என்றான் அப்பொழுது கேனானாவின் குமாரனாகிய சிதேக்கியா கிட்ட வந்து மிகாயாவை கன்னத்தில் அடித்து கர்த்தருடைய ஆவி எந்த வழியா என்னை விட்டு உன்னோட பேசும்படி வந்தது என்றான் அதற்கு மிகாயா நீ ஒழித்துக் கொள்ள உள் அறையிலே பதுங்கும் அந்நாளிலே அதை காண்பாய் என்றான் அப்பொழுது இஸ்ரேலின் ராஜா மிகாயாவை பிடித்து அவனை பட்டணத்து தலைவனாகிய ஆமோனிடத்திற்கும் ராஜாவின் குமாரனாகிய யோவாசிடத்திற்கும் திரும்ப கொண்டு போய் இவனை சிறைச்சாலையிலே வைத்து நான் சமாதானத்தோட வருமளவும் இவனுக்கு இடுக்கத்தின் அப்பத்தையும் இடுக்கத்தின் தண்ணீரையும் சாப்பிடக் கொடுங்கள் என்று ராஜா சொன்னார் என்று சொல்லுங்கள் என்றான் அப்பொழுது மிகாயா நீர் சமாதானத்தோட திரும்பி வருகிறது உண்டானால் கர்த்தர் என்னை கொண்டு பேசினதில்லை என்று சொல்லி ஜனங்களே நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள் என்றான் பின்பு இஸ்ரேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவுமாகி யோசபாத்தும் உள்ள ராமோத்துக்கு போனார்கள் இஸ்ரேவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி நான் வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசிப்பேன் நீரோ ராஜவஸ்திரம் தரித்திரும் என்று சொல்லி இஸ்ரேலின் ராஜா வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்தான் சீரியாவின் ராஜா தனக்கு இருக்கிற ரதங்களின் முப்பத்தி ரெண்டு தலைவரை நோக்கி நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும் யுத்தம் பண்ணாமல் இஸ்ரேலின் ராஜா ஒருவனோடே மாத்திரம் யுத்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான் ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில் இவன்தான் இஸ்ரேவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனுக்கு நேராக சாய்ந்து வந்தார்கள் அப்பொழுது யோசபாத் குக்குரலிட்டான் இவன் இஸ்ரேவேலின் ராஜா அல்ல என்று ரதங்களின் தலைவர் கண்டு அவனை விட்டு விலகிப் போனார்கள் ஒருவன் நினையாமல் வில்லை நானேற்றி எய்தான் அது இஸ்ரேவேலின் ராஜாவினுடைய கவசத்தின் சந்துகளுக்குள் பட்டது அப்பொழுது அவன் தன் சாரதியை பார்த்து நீ திருப்பி என்னை ராணுவத்திற்கு அப்பால் கொண்டு போ எனக்கு காயம் பட்டது என்றான் அன்றைய தினம் யுத்தம் அதிகரித்தது ராஜாவை சீரியருக்கு எதிராக ரதத்தில் நிறுத்தி வைத்தார்கள் சாயங்காலத்திலே அவன் இறந்து போனான் காயத்தின் ரத்தம் ரதத்தின் தட்டிலே வடிந்தது பொழுது போகும்போது அவரவர் தம் பட்டணத்திற்கும் அவரவர் தம் தம் தேசத்திற்கும் போகலாம் என்று ராணுவத்தில் பறைசாற்றப்பட்டது அப்படியே ராஜா இறந்த பின்பு சமாரியாவுக்கு கொண்டு வரப்பட்டான் ராஜாவை சமாரியாவில் அடக்கம் பண்ணினார்கள் அந்த ரதத்தையும் அவனுடைய கவசத்தையும் சமாரியாவின் குளத்திலே கழுவுகிறபோது கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே நாய்கள் அவன் ரத்தத்தை நக்கினது ஆகாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் அவன் கட்டின தந்த அரமணையின் வரலாறும் அவன் கட்டின எல்லா பட்டணங்களின் வரலாறும் இஸ்ரேவேல் ராஜாக்களின் நாளாக புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது ஆகாப் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் அவன் குமாரனாயி அகசியா அவன் ஸ்தலத்தில் ராஜாவானான் ஆசாவின் குமாரனாய யோசபாத் இஸ்ரேவேலின் ராஜாவாகிய ஆஹாவின் நாலாம் வருஷத்தில் யூதாவின் மேல் ராஜாவானான் யோசபாத் ராஜாவாகிறபோது முப்பத்தைந்து வயதாயிருந்து இருபத்தைந்து வருஷம் எருசலேமில் ராஜ்யபாரம் பண்ணினான் சில்கியின் குமாரத்தியாகிய அவனுடைய தாயின் பேர் அசுபால் அவன் தன் தகப்பனாகிய ஆசாவின் வழிகளில் எல்லாம் நடந்தான் அவன் அதை விட்டு விலகாமல் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் ஆகிலும் மேடைகள் தகர்க்கப்படவில்லை ஜனங்கள் இன்னும் மேடைகளின் மேல் பலியிட்டு தூபம் காட்டி வந்தார்கள் யோசபாத் இஸ்ரேவேலின் ராஜாவோட சமாதானமாயிருந்தான் யோசபாத்தின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் காட்டிய வல்லமையும் அவன் பண்ணின யுத்தமும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது தன் தகப்பனாய் ஆசாவின் நாட்களில் மீதியாய் விட்டிருந்த இலச்சையான புணர்ச்சிக்காரரையும் அவன் தேசத்திலிருந்து பண்ணினான் அப்பொழுது ஏதோமில் ராஜா இல்லை பிரதி ராஜா ஒருவன் இருந்தான் பொண்ணுக்காக ஒப்பீருக்கு போகும்படி யோசபாத் தர்ஷிஸ் கப்பல்களைச் செய்தான் ஆனால் அவைகள் போகவில்லை அவைகள் எசியோன் கேபேரிலே உடைந்து போயின அப்பொழுது ஆகாவின் குமாரனாகிய அகசியா யோசபாத்தை நோக்கி என் வேலைக்காரர் உம்முடைய வேலைக்காரரோடும் கூட கப்பல்களிலே போகட்டும் என்றான் அதற்கு யோசபாத் சம்மதிக்கவில்லை யோசபாத் தன் பிதாக்களோட நித்திரையடைந்து தாவிதி நகரத்திலே தன் பிதாக்களோட அடக்கம் பண்ணப்பட்டான் அவன் குமாரனாகிய யோராம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் ஆகாவின் குமாரனாகிய அகசியா யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் பதினேழாம் வருஷத்திலே சமாரியாவில் ராஜாவாகி இஸ்ரேவேலின் மேல் இரண்டு வருஷம் ராஜபாரம் பண்ணி கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் வழியிலும் தன் தாயின் வழியிலும் இஸ்ரேவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரன் எரோபயாமின் வழியிலும் நடந்து பாகாலை சேவித்து அவனை பணிந்து கொண்டு தன் தகப்பன் செய்தபடியெல்லாம் இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கினான் மத்தேயு அதிகாரம் இருபத்தி மூன்று பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி வேத பாரகரும் பரிசெயரும் மோசையினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள் ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள் அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள் ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள் தாங்களோ ஒரு விரலினாலும் அவைகளை தொடமாட்டார்கள் தங்கள் கிரிகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள் தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரத்தின் தொங்கல்களை பெரிதாக்கி விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள் நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார் நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள் பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள் பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார் நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார் உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன் தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசெயரே உங்களுக்கு ஐயோ மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள் நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசை உங்களுக்கு ஐயோ பார்வைக்காக நீண்ட ஜபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள் இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள் மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசெயரே உங்களுக்கு ஐயோ ஒருவனை உங்கள் மார்க்கத்தான் ஆகும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறீர்கள் அவன் உங்கள் மார்க்கத்தான் ஆனபோது அவனை உங்களிலும் இரட்டிப்பாய் நரகத்தின் மகனாக்குகிறீர்கள் குருடரான வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ எவனாகிலும் தேவ ஆலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும் எவனாகிலும் தேவ ஆலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள் மதிக்கேடரே குருடரே எது முக்கியம் பொன்னோ பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமோ மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும் எவனாகிலும் அதன் மேல் இருக்கிற காணிக்கையின் மேல் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள் மதிக்கேடரே குருடரே எது முக்கியம் காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குகிற பலிபீடமோ ஆகையால் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதன் மேலுள்ள எல்லாவற்றின் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான் தேவ ஆலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதில் வாசமாய் இருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான் வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் அதில் வீற்றிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான் மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசெயரே உங்களுக்கு ஐயோ நீங்கள் ஒருத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள் இவைகளையும் செய்ய வேண்டும் அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் குருடரான வழிகாட்டிகளே கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாயிருக்கிறீர்கள் மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசெயரே உங்களுக்கு ஐயோ போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள் உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது குருடரான பரிசெயனே போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசெயரே உங்களுக்கு ஐயோ வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள் அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும் உள்ளேயோ மறித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும் அப்படியே நீங்களும் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள் உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள் மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசையரே உங்களுக்கு ஐயோ நீங்கள் தீர்க்க தரிசிகளின் கல்லறைகளை கட்டி நீதிமான்களின் சமாதிகளை சிங்காரித்து எங்கள் பிதாக்களின் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோடே நாங்கள் தீர்க்க தரிசிகளின் இரத்த உடன்பட்டிருக்க மாட்டோம் என்கிறீர்கள் ஆகையால் தீர்க்க தரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராயிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நீங்களே சாட்சிகளாயிருக்கிறீர்கள் நீங்களும் உங்கள் பிதாக்களின் அக்கிரம அளவை நிரப்புங்கள் சர்ப்பங்களே விரியன் பாம்பு குட்டிகளே நரகாக்கிணைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் ஆகையால் இதோ தரிசிகளையும் ஞானிகளையும் வேத பாரகரையும் உங்களிடத்திலே அனுப்புகிறேன் அவர்களில் சிலரை கொண்டு சிலுவையில் அறைவீர்கள் சிலரை உங்கள் ஆலயங்களின் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள் நீதிமானாகிய ஆபேலின் ரத்தம் முதல் தேவ ஆலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரஹியாவின் குமாரன் ஆகிய சகரியாவின் ரத்தம் வரைக்கும் பூமியின் மேல் சிந்தப்பட்ட நீதிமான்களின் இரத்த பழியெல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள் இவைகள் எல்லாம் இந்த சந்ததியார் மேல் வரும் என்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன் எருசலேமே எருசலேமே தீர்க்க தரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லறிகிறவளே கூலி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன் உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாலாக்கி விடப்படும் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் நீதிமொழிகள் அதிகாரம் ஆறு என் மகனே நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கொடுத்தாய் கொடுத்தாயானால் நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய் உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் இப்பொழுது என் மகனே உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய் உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக் கொள் சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழி போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசித் திரிகிறான் அவன் தன் கண்களால் சைகை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான் அவன் இருதயத்தில் திரியா வரமுண்டு இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான் ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார் ஏலும் அவருக்கு அருவறுப்பானவைகள் அவை அவன மேட்டிமையான கண் பொய் நாவு குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை ஆலோசனையை பிணைக்கும் இருதரயம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் அபத்தம் பேசும் பொய் சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள் நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும் நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும் நீ விழிக்கும் போது அது உன்னோட சம்பாஷிக்கும் கட்டளையே விளக்கு வேதமே வெளிச்சம் போதக சிற்சையே ஜீவ வழி அது உன்னை துன்மார்க்க ஸ்திரிக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரிக்கும் விலக்கி காக்கும் உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே அவள் தன் கண்ணிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே பேசிய நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கையையும் இறக்க வேண்டியதாகும் விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடுமோ தன் கால் சுடாமல் எவனாவது தள்ளலின் மேல் நடக்கக்கூடுமோ பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான் திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழ மாட்டார்கள் அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும் தன் வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் கொடுக்க வேண்டியதாகும் சிறியுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிக்கட்டவன் அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் வாதையையும் இளைச்சியையும் அடைவான் அவன் நிந்தை ஒளியாது சிறியை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும் அவன் பழி வாங்கும் நாளில் தப்ப விடான் அவன் எந்த ஈட்டையும் பாரான் அநேகம் வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான் அமேசான் மியூசிக் மற்றும் யூடியூப் மியூசிக் ஆகியவற்றில் நமது பைபிள் முன்னூற்று அறுபத்தைந்து சேனல் கிடைக்கிறது ஃபாலோ பண்ணுங்க